Cardio tonic. நாம் அன்றாட சமையலில் பயன்படுத்தும் இஞ்சி, பூண்டு மற்றும் குடம்புளி ஆகிய மூன்றும் சம அளவில் எடுத்து cardiotonic கஷாயமாக காய்ச்சப்படுகிறது. குடம்புளி உடலில் கொழுப்பு சேர்வதை தடுக்கும்.
இதன் மூலம் இதயத்தில் அதிகப்படியான கொழுப்பு, அதிக இரத்த அழுத்தம், கொழுப்பு கட்டு, இரத்த தடை போன்றவைகள் ஏற்படும் வாய்ப்புகள் குறையும். உடல் பருமனை குடம்புளி குறைக்க உதவுவதால் இதயத்திற்கு பாதுகாப்பு அளிக்கிறது.
இஞ்சியின் பயன்பாடு இதய ஆரோக்கியத்தை சிறந்த முறையில் மேம்படுத்துகிறது. இஞ்சியில் உள்ள ஜிஞ்சிரால் போன்ற சேர்மங்கள் இரத்தத்தை சீராக ஓட வைக்கும். இது இரத்த கட்டிகள், பிளட் கிளாட்ஸ் உருவாகுவதை தடுக்கும்.
செல்கள் சேதமடைவதை தடுத்து இதயத்தை பாதுகாக்கும். இதய தசையினை பலப்படுத்தும்.
பூண்டு மருத்துவ குணங்கள் கொண்ட ஒரு உணவுப் பொருள் மற்றும் மூலிகை. இதன் மூலம் இரத்த அழுத்தம், பிளட் பிரஷர் குறையும்.
பூண்டு LDL low density lipoprotein கெட்ட கொழுப்பினை குறைத்து HDL நல்ல கொழுப்பின் அளவை உயர்த்தி இதய பாதுகாப்பினை அதிகரிக்கும்.
இதனால் மாரடைப்பு வருவதை தடுத்து இதயத்தை பாதுகாக்கும்.
ஆன்டி-இன்ஃபிளமேட்டரி மற்றும் ஆன்டி-ஆக்சிடென்ட் பண்பினால் இதயம் சம்பந்தமான நரம்புகளில் ஏற்படும் வீக்கம் மற்றும் அழிவை தடுக்கும்.
வணக்கம். இண்டஸ்ட்ரியோட சித்தா ஆயுர்வேதா கம்பெனியில் புதுசாக ஒரு மருந்து தயார் பண்ணுறதை காமிக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்க மருந்து தான். இப்போ வந்து இதயம் சம்மந்தப்பட்டதுக்கு வெரிகோஸ் வெயின் மற்றும் இதய சம்மந்தமாக மற்ற எல்லா ரத்தோட்ட சர்க்குலேஷனுக்காக ஒரு மருந்து தயார் பண்ண கார்டியோ சிரப்புன்னு சொல்லிட்டு அதோட மூலப்பொருட்களை இப்போ சொல்கிறேன் நான். இஞ்சி வந்து ரத்தோட்ட சர்க்குலேஷனுக்கும் உடம்புல சேர்ற மற்ற பக்கவாதம், இதய அடைப்பு, மற்ற எந்த நோய்களுக்கும் சரி பண்ணக்கூடியது இஞ்சி. இது வந்து பூண்டு, மலை பூண்டு, கொடைக்கானல் பூண்டு வந்து இப்போ இஞ்சி சேர்த்த மாதிரி பூண்டு, அடுத்த பூண்டு வந்து இது வந்து இதய சம்மந்தப்பட்டதுக்கு தான் மொத்தமாக கொலஸ்ட்ராலையும் குறைக்கும், பக்கவாதம் வராமல் இருக்கும், ரத்த ஓட்டத்தை சீராக்கும். இது கொடம்புளியும் சொல்லுவாங்க, கேரளாவில் வந்து வர்றது கொடம்புளி. இது வந்து பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டத்தை சீராக்கவும் செய்யும், கொலஸ்ட்ரால் வராமல் நல்ல கெட்ட கொலஸ்ட்ரால் குறைச்சி நல்ல கொலஸ்ட்ரால் உருவாக்கத்தன்மையும் இருக்கும். உடம்புல இருக்க அதாவது அலர்ஜியும் கேட்கும். ரெண்டாவது கொழுப்பை எரிக்கிற சக்தி உண்டு இதுக்கு. கொழுப்பு சேர்ற கொழுப்புல உடம்புல இருக்க அத்தனை இடத்துல எங்கேயும் கொழுப்பு சேர்ந்தாலும் அந்த கொழுப்பை எரிக்கிற சக்தி இந்த குடம்புளிக்கு உண்டு. இஞ்சி, பூண்டு, மலை பூண்டு, கொடம்புளி, இஞ்சி, பூண்டு, குடம்புளி மூணு இதில் சேர்ந்துருக்கு. இது இன்னைக்கு வந்து அடுப்பில் ஏற்றிட்டோம்னா இன்னைக்கு ஃபுல்லாகவே அடுப்பு எரியும், நைட்டு வரையும். அப்போ அந்த எசன்ஸ் பூரா இறங்கின பிறகு நாளை காலையில் தான் மாற்றி வைப்போம். அப்போ இந்த எசன்ஸ் வந்து நல்லா இறங்கிரும். இறங்கினா தான் நம்மளுக்கு வந்து மெடிசன் வேலை செய்யும். இந்த மெடிசன் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி, பூண்டு, குடம்புளி மூணு சேர்ந்துருக்கு. இதில் இந்த அண்டாவில் சேர்க்குற மாதிரி 4 அண்டாலுமே தனித்தனியாக சேர்த்து 4 அண்டாவுமே இதே மாதிரி தான் சேர்க்குறோம். பழைய இஞ்சி, மலை பூண்டு, குடம்புளி மூணு தான் சேர்ந்துருக்கு, வேற ஒன்றும் கிடையாது இதில். வணக்கம். எங்களது Healing Drugs சித்தா ஆயுர்வேத கம்பெனியில் மற்றொரு படைப்பான கார்டியோ டானிக் ஒன்று மருந்து தயார் பண்ணுறோம். அந்த தயாரிப்பை பற்றி உங்களுக்கு வீடியோவில் காய்ச்சறதை காமிச்சிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி, பூண்டு, குடம்புளி இந்த மூணும் சேர்ந்த காம்பினேஷனாக கார்டியோ டானிக்னு ஒன்று தயார் பண்ணுறோம். இந்த கார்டியோ டானிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இஞ்சி, பூண்டு, குடம்புளி இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ராலை கேட்குறதும் இருக்குது, ரெண்டாவது ரத்த ஓட்டத்தை சீராக்கிறதும் இருக்குது, மூணாவது பார்த்தீங்கன்னா ரத்தம் எந்த இடத்துல அடப்பு இருந்தாலும் ரத்தத்தை அதாவது கெட்டித்தன்மையை வந்து அதை வந்து கெட்டித்தன்மை இல்லாமல் ஒரு தனித்தன்மை ஆகிறதுக்காக தன்மையான மருந்துகள் இதில் இருக்குது. இது சாப்பிட்றதுனால என்ன ஆகுன்னா இருதய அடைப்பு வராது. மெயினாக வந்து பிளட் ப்ரெஷர், அதாவது ப்ரெஷர் யாருக்கு இருந்தாலும் 180 இருந்தால் கூட சேர்த்தேன் ப்ரெஷரை நான் கண்டிப்பாக நார்மல் கொண்டாடும். அதுக்கு சில மருந்து துணை மருந்து கொடுப்போம்னு வச்சுங்களேன் என் கம்பெனியில். ஆனால் இருந்தாலும் இந்த மருந்து ஒரு மருந்து உங்களுக்கு வெரிகோஸ் வெயின் சொல்லுவாங்க, காலில் நரம்பெல்லாம் சுருண்டு அந்த புண்ணு ஆறாமல் இருக்கும் காலில் பார்த்தீங்கன்னா. இந்த மருந்து எடுத்துக்கிறனால பார்த்தீங்கன்னா 15 ml இந்த மருந்து ஒரு 15 ml மருந்து ஒரு டம்ளர் வெந்நீர், அதாவது டீ சாப்பிட்ற மாதிரி காலைல சாப்பிட்ட பிறகு ஒரு மணி நேரம் சென்று அதை ஈவினிங் வந்து சாப்பிட்ட பிறகு ஒரு ஈவினிங் ஒரு 6 மணி போல் ஒரு 15 ml மருந்து ஒரு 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 டம்ளர் ஒரு 100 ml 120 வெந்நீர் மெது வெந்நீரோட சாப்பிடணும். சாப்பிடணும்ல என்ன ஆகும்னா அந்த கொழுப்பு தன்மையை வந்து எரிக்கிற தன்மை உண்டு அந்த குடம்புளிக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பக்கவாதம், பிளட் ப்ரெஷரு, ரத்த கொதிப்பு அந்த மாதிரி எந்த விதமே வராமல் தடுக்கவும் இது செய்யும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு இருதய அடைப்பு 2 அடைப்பு 3 அடைப்பு இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா தைரியமாக வாங்கி சாப்பிட்லாம். ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதோட வந்து லிவருக்காக ஒரு டானிக்கை சேர்த்து தருவோம், வேற ஒன்றும் கிடையாது. இது ரெண்டும் கொடுத்தாலே கண்டிப்பாக உங்களுக்கு உடம்புல இருக்க எந்த அடைப்புனாலும் ஒரு மாதத்துல ஒரு மன்றத்தில் ரிசல்ட் தெரியும் கன்ஃபார்மாக. வந்து இப்போ நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரெஷர் இருக்கவங்க அத்தனை பேர் பார்த்தீங்கன்னா நடந்தால் மூச்சு வாங்கும், மாடி ஏறினா மூச்சு வாங்கும். இப்போ வந்து வெரிகோஸ் வெயின் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா நடந்தால் மூச்சு வாங்குன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நம்ம மாடி ஏற முடியலன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு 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 மண்டலத்தில் எடுக்க முடியல நிறைய மாற்றங்கள் தெரியும். 15 நாள் ரிசல்ட் தெரிஞ்சிடும். அவங்க அந்த மாதிரி இருக்க, அதாவது ஜென்ரலாக சாப்பிட்றவங்க 15 ml மருந்து ஒரு டம்ளர் வெந்நீர் கலந்துக்கலாம். இப்போ ஒரு டிசீஸோடு இருக்காங்களா, 20 ml மருந்து, ஒரு டம்ளர் வெந்நீர். அப்போ அவங்க சாப்பிடும்போது என்ன ஆகும்னா எல்லா உறுப்புகளிலுமே உள்ளங்கால உச்சந்தலையில் எந்த அடப்பு இருந்தாலும் சரி, எந்த ரத்த நாளங்களில் எப்போ பார்த்தீங்கன்னா இடுப்பெயின், அதாவது ரத்தோட சர்வீஸ் இல்லாமல் இடுப்பெயின் வரும், இந்த கால் வலி வரும், எங்கே அடப்பு ஏற்பட்டிருக்கோ எல்லாத்துக்குமே அந்த பல்ஜியாக இருக்கிற அடப்பை வந்து சரி பண்ணி கொடுக்கும். அதனால் வந்து இந்த மருந்து வந்து நீங்கள் அனைவரும் எடுத்துக்க முடியும். அதாவது ஒரு 25 வயசுக்கு மேலே 30 வயசு கூட இப்போ எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஒரு ஹார்ட் அட்டாக்கு, மன அழுத்தம் எல்லாமே தொடர்ந்து எல்லாத்துக்கும் மன அழுத்தத்தை கேட்கும். எதனால முதல்ல அடப்பு வருதுன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று மன அழுத்தம், ரெண்டாவது ட்ரிங்க்ஸ்னால, மூணாவது புகையிலைனால, சாப்பாடு நாலாவது தான். அது சாப்பாடு வந்து கடைசியாக தான் சொல்ல முடியும். எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு வந்து அந்த அடப்பு ஏற்பட ஆரம்பிக்குது. இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா சுகர் வந்தவங்க பார்த்தீங்கன்னா சுகர் இப்போ சமயங்களை வந்து 200 இல்லை 300 400 வந்துடுது. அப்போ அந்த 300 400 ஆகாம ரத்த நாளில் கொழுப்பு அடைய ஆரம்பிக்கும். திருப்பி சுகர் குறைஞ்சிட்டா உங்களுக்கு வந்து அந்த வந்து கொழுப்பு கரையாது, கொழுப்பு அப்படியே இருக்கும். அது மாதிரி தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சுகர் ஒரு 10 வருஷம் 5 வருஷம் 10 வருஷம் இந்த பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் ப்ரெஷர் வர ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் அவர் போய் செக் பண்ணி பார்த்தா 2 அடப்பு 3 அடப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுகர் அதிகமாக இருக்கனால ஏற்படுது. இப்போ நீங்கள் தொடர்ந்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அடப்பை கிளியர் பண்ணி கொடுக்கும். கன்ஃபார்மாக இது வந்து நான் நிறைய பேர் கொடுத்து நிறைய ஆராய்ச்சி பண்ணி நிறைய பண்ணியிருக்கோம். வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து இஞ்சி பூண்டு எல்லாருமே யூஸ் பண்ணுற பொருள் தான். ஆனால் குடம்புளி யாரும் யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ நாங்கள் குடம்புளியை சேர்த்துருக்கோம். குடம்புளி வந்து பார்த்தீங்கன்னா அது 2 3 சேர மூலம் நீங்கள் வந்து நல்லா ஒரு அதாவது கிட்டத்தட்ட ஒரு 18 மணி நேரம் கொதிக்க வச்சு எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கி அதை வந்து நாங்கள் வெறும் அதை வந்து எப்படின்னா சுண்டை காய்ச்சின பிறகு தான் மறுபடியும் பேக்கப் பண்ணி வருது, சிறப்பாக வருதுன்னு வச்சுக்கலேன். அதனால வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 சிறப்புல ரிசல்ட் தெரியும். நம்ம நீங்கள் நிறையா இல்லை, 2 சிறப்புலேயே இப்போ அபூர்வமான மருந்து. இதை வந்து நீங்கள் எல்லாரும் பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்த முடியல வருமுன் காப்ப மாதிரி. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐடி பீரியடில் இருக்கவங்க நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது ரத்த நாளங்கள் அடைப்பு ஏற்படுன்னு சொல்லி ஹார்ட் அட்டாக் எல்லாத்துக்குமே இப்போ காமனாக வந்து முதல்ல 60 வயசு 70 வயசுல வர்றவங்களாம் இப்போ 30 வயசு 35 வயசுல எல்லாம் ஹார்ட் அட்டாக் வருதுன்னு சொல்கிறாங்க. அது காமன் ஆகி போச்சு. இப்போ சாப்பாடு விதிமுறைனால அதனால ஏற்படுறதுனால அந்த காமனாக வருது. அதுக்கெல்லாம் இது வந்து இது உணவாக நீங்கள் எடுத்துக்கலாம், மருந்தாகவும் எடுத்துக்கலாம். இதில் வந்து எந்த பக்க விளைவும் கிடையாது. ஏன்னா இஞ்சி பூண்டு நீங்கள் எல்லாருமே வீட்டில் அன்றாட தேவைகளை நீங்கள் யூஸ் பண்ணுறது தான். இஞ்சினால வந்து பார்த்தீங்கன்னா செரிமானத்தன்மை, உங்களுக்கு ரத்தோட்ட சரி பண்ணி கொடுக்குறது, அப்புறம் வந்து பக்கவாதம், அந்த மாதிரி எந்த இதுனாலும் உங்களுக்கு பசியின்மை எல்லாமே சரி பண்ணும் இஞ்சி. அதே மாதிரி பூண்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் கொலஸ்ட்ராலு, அப்புறம் வந்து உங்களுக்கு ரத்தோட்ட சீராக்கும், அதுவும் அந்த கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டதை உங்களுக்கு சரி பண்ணுது. குடம்புளி பார்த்தீங்கன்னா அபூர்வமானது, கெட்ட கொலஸ்ட்ராலை இது பண்ணி நல்ல கொலஸ்ட்ராலை ஏற்றி கொடுக்கக்கூடிய தன்மை குடம்புளிக்கு உண்டு. குடம்புளி என்ன பார்த்தீங்கன்னா இப்போ ரத்த நாணங்களில் ஏற்படுற அலர்ஜியை கேட்கும் மெயினாக. இப்போ வந்து இது ஒரு அபூர்வமான மருந்து தான். இது சொல்லப்போனால் வந்து என்னுடைய பர்சனல் லைஃப்பில் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு பகிர்ந்துறேன். எங்கள் அம்மாவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஆஞ்சியோ பண்ண போகும்போது அவங்களுடைய கிட்னியோட தன்மை கம்மியாக இருக்குது, அவங்களுக்கு வந்து இப்போ ஆஞ்சியோ பண்ண முடியாது, அதனால ஹார்ட்டில் பிளாக் இருக்குது அப்படின்னு சொன்னனால அப்போ நாங்கள் இந்த டானிக்கை எங்கள் அம்மாவுக்காக தயார் பண்ணுறேன். தயார் பண்ணும்போது அவங்கள வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக இந்த மருந்துனால அவங்க அந்த பிரச்சனையிலேயே ஹார்ட்டில் பிளாக் இல்லாமல் அப்புறம் இதெல்லாம் கொடுத்து பார்க்க முடியல எல்லாத்துக்குமே நல்லா இருக்குது. எல்லாரும் இப்போ சுகர் வந்து அத்தனை வரைக்குமே நான் என்ன சொல்ல அட்வைஸ் பண்ணேன், சுகர் வந்து அத்தனை வரைக்குமே அந்த ப்ரெஷர் இருக்கா, ப்ரெஷர் இருக்கும் அத்தனையுமே குடிக்கலாம். ப்ரெஷர் நார்மல் கொண்டாந்துரும். கண்டிப்பாக ரத்த நாளங்களோட அடப்பை வந்து கண்டிப்பாக அதாவது உறுதியாக சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. என் அனுபவத்தில் நான் வந்து நானும் சாப்பிட்டு இருக்கேன். எனக்கு ப்ரெஷர் சுகர் வந்து 15 வருஷம் ஆச்சு, இது வரையும் எனக்கு ப்ரெஷர் கிடையாது. 70, 110, 120 மேலே வந்தது கிடையாது. நான் உறுதியாகவே சொல்கிறேன், எல்லாருக்குமே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மருந்து. ஏன்னா இது வந்து எனக்கு மற்றவங்களுக்காக இல்லை, நான் காமிக்கவும் செஞ்சுருக்கலாம். எல்லாரும் நீங்கள் சயின்டிஃபிக்காக நீங்கள் வந்து இப்போ நெட்லேயே பார்க்கலாம் இந்த மருந்து என்ன வேலை செய்யுது. இப்போ வந்து நம்ம வந்து உலக முறிவெல்லாம் பண்ண முடியாது. இன்னைக்கு எல்லாத்துக்கும் மக்களுக்கு வந்து எல்லாமே நெட்டில் எல்லாமே வந்துருச்சு. அதனால நீங்கள் நெட்லேயும் பார்க்கலாம், ஒரிஜினலாட்டே செய்வோம். அதே மருந்து இந்த மருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டிலே 200 ரூபா தான். உங்களுக்கு எங்கே கேட்டாலும் எந்த ஊருக்கு கேட்டாலும் 2 பாட்டில் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதில் கொரியர் பண்ணுவோம். எல்லாமே உங்களுக்கு வேறு அடிஷ்னல் ப்ரெஷர் இருக்குது, தூக்கம் இல்லை, இல்லை ஏதாவது பிரச்சனை, இதனால மன அழுத்தம் இருக்குது அப்படின்னு சொன்னால் சில மருந்துகள் இருக்குது. இப்போ வந்து எங்களில் மருந்துல இன்னொரு அதாவது ப்ரெஷருக்காக அடிஷ்னல் ஒரு மருந்து போடுறோம், லோ ப்ரெஷர்னு சொல்லி ஹை ப்ரெஷருக்காக ஒரு மருந்து போடுறோம். பார்த்தீங்கன்னா சர்பகந்தா, மருதம்பட்டை, ரோசினியமோ, வெண்தாமரை, சீரகம், உங்களுக்கு வெடியுப்பு, சீரங்கி பருப்பம், இதுதான் சேர்ந்துருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் ஆட்டோமேட்டிக்காக நார்மல் ஆயிரும். இப்போ இந்த மருந்து எடுக்கும்போது எவ்வளோ ப்ரெஷர் இருந்தாலும் சொல்லி இந்த மருந்து ரெண்டு லிவருக்காக ஒரு டானிக்க போடுறோம். இதுதான் காம்பினேஷன் கொடுப்போம், வேற ஒன்றும் இல்லை. லிவருக்காக ஒரு டானிக்க போடுறோம். அடுத்து லிவர் டானிக்கு காய்ச்சோம்ல அது கண்டிப்பாக அதை வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிப்பேன். நிலைவேம்பு, கரிசலாங்கண்ணி, கீழாநெல்லி, கோரைக்கிழங்கு, ஆமணு, கடூரணி அதில் சேர்க்குறோம். அது லிவர் டானிக் கொடுத்துட்டு இந்த கார்டியோ டானிக் கொடுக்க முடியல, லிவர் டானிக் சாப்பாடு மாதிரி கொடுப்போம், கார்டியோ டானிக் சாப்பிட்டுக்கிறப்ப கொடுப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் மற்ற காலை ரெண்டு ரெண்டு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக 180 இருந்தால் கூட ப்ரெஷர் நார்மலுக்கு வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக ஒரு மாதத்துல பரவாயில்ல நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்கள்ட்ட ஒரு 10 கிளினிக் இருக்குது, எல்லாருக்குமே எல்லா டாக்டர்ஸும் இங்கே இருக்காங்க. வந்து நீங்கள் செக்அப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது எங்கே இருந்தாலும் உங்களுக்கு எந்த மருந்தும் கொரியர் அனுப்புவோம். ரெண்டாவது இப்போ இதை அனைத்து மக்களும் பயன்படும் மாதிரி மற்றபடி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுற மாதிரி கேட்டுக்கிறோம். இந்த மருந்துல மற்ற பிஏஎம்எஸ், பிஎஸ்எம்எஸ் டாக்டர்ஸ் இருக்கும், இல்லை தேவைப்படுறவங்க யாராக இருந்தாலும் சரி ஹோல்சேல் ப்ரைஸ்லையும் கொடுப்போம். எல்லா மக்களும் யூஸ் ஆகுன்ற நோக்கத்துல தான் நாங்கள் ரேட்டும் வந்து நிதானமாக தான் வச்சுருக்கோம். அவங்களுக்கு தேவை அளவுக்கு நாங்கள் அவங்களுக்கு டிஸ்கவுண்ட் தருவோம். இந்த மருந்து எங்களை கீழ்ந்த சித்தா ஆயுர்வேத மருந்துல எல்லா மருந்துமே கவர்மெண்ட் ஒரு அப்ரூவ்டு தான் தயார் பண்ணுறோம். ஒவ்வொரு மருந்துக்கும் எல்லா மருந்துக்குமே அப்ரூவ்டு வாங்கி தான் செஞ்சுருக்கோம். இதனால வந்து நீங்கள் எந்த அதாவது இந்த மருந்துல எந்த 100% சைடு எஃபெக்ட் கிடையாது, எந்த பக்கவலையும் கிடையாது. தைரியமாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் யூஸ் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு நீங்கள் இதை மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். இந்த மருந்து உங்களுக்கு வந்து அவருமா எல்லா, அதாவது உடம்புல இருக்க ஒரு ஒரு ரத்த நாணங்களில் எந்த அடப்பு இருந்தாலும் அது சரி பண்ணக்கூடிய மருந்து. இதை எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ரெண்டாவது இந்த மருந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நோய் வந்தவங்க தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. அதாவது எல்லாருமே இஞ்சி பூண்டு குடம்புளின்றது நார்மல். இஞ்சி பூண்டு நம்ம ஏற்கனவே நார்மலாக எல்லாரும் சாப்பிட்டு இருக்கோம். வர்றதுக்கு முன்னாடி இப்போ வெயிட் பருவனாக இருக்கீங்க, அதாவது வெயிட் அதிகமாக இருக்கீங்க, வெயிட்டு குறையிறதுக்கு இது யூஸ் ஆகும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு வருமுன், அதாவது நோய் வர்றதுக்கு முன்னாடி சும்மா சாப்பிட்டுக்கிடலாம். ஏதாவது இது நோய்க்குன்னு இல்லை, நம்ம எல்லாத்துக்குமே அந்த ரத்த நாளங்கள் எந்த அடப்பு இல்லாமல் இருக்கிறதுக்காக சாப்பிடலாம். இது வந்து ஜென்ரலாகவே சாப்பிடலாம். நோய் வந்தவங்க சாப்பிடணும் இல்லை. இப்போ அதாவது வெயிட் அதிகமாக இருக்காங்க, அவங்க மெயினாக வந்து வெயிட் அதிகமாக இருக்கும் எடுத்துக்கலாம். வெயிட் அதிகமாக இருக்கும் எடுக்க மூலமாக அந்த கொழுப்பு தன்மை எரிக்கிற தன்மை அந்த குடம்புளிக்கு இருக்குது. இதை நீங்கள் போய் சயின்டிஃபிக்காக நெட்லேயே பார்த்தாலே தெரியும். இந்த மூணையும் நெட்டில் போட்டு பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ நீங்கள் வீட்டில் வந்து செய்ய முடியாது, எல்லாம் செஞ்சுக்கணும்னால நாங்கள் வந்து எளிமையான முறையில் செஞ்சு விலையிலும் விலையிலும் உங்களுக்கு வந்து கம்மியான விலையில கொடுக்கணுன்ற நோக்கத்தோடு தான் செய்கிறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் ஃப்ரீயாக அனுப்புவோம். எங்கே இருந்தாலும் சரி தான், 2 பாட்டில் கேட்டால் கூட ஃப்ரீயாக அனுப்ப வைப்போம். யாருக்காக இருந்தாலும் எப்போவுமே இது ஃப்ரீயாகவே அனுப்ப வைப்போம். சரி, தொடர்ந்து நிறைய வாங்கிட்டு இருக்கீங்க. அப்படி தொடர்ந்து வாங்கக்கூடிய அளவுக்கு நம்ம நிறைய வாங்கினா உங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு 10 20% டிஸ்கவுண்ட் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு உண்டு. கண்டிப்பாக அந்த கம்பெனி வந்து வளரமுல மக்களுடைய சேவையில வளரப்போகுது. அதனால மக்களுக்கு நாங்கள் எங்களால் சேவை முடிஞ்ச அளவுக்கு சேவை பண்ணணும்னு நோக்கத்தில் தான் இந்த ஒவ்வொரு வீடியோ எடுத்து நாங்கள் அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கோம். உங்களோட ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேணும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.